வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த அயோத்தியாவில் வந்து பாபரி மஸ்ஜித் விவகாரம் எத்தனை ஆண்டுகளாக இருந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிரிட்டிஷ் பீரியட்லேயே வழக்கு போடப்பட்டது, வழக்கு தொடர்ந்து நடந்து வந்தது. இறுதியாக ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பை பற்றி பல சரியான விமர்சனங்கள் எழுந்தன. உதாரணமா கர்ப்பகிரகம்னு சொல்றோமே, ராம் லாலா வச்சிருந்த இடம், அந்த இடத்துடைய நிலம் தங்களுக்குத்தான் சொந்தமானது என்று இந்துக்களால் எந்த ஆவணத்தையும் கொடுக்க முடியவில்லை. இது சுப்ரீம் கோர்ட்டே தன்னுடைய தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. ஆனா கர்ப்பகிரகத்தை சுற்றியுள்ள நிலங்கள் அத்தனையும் தங்களுக்குத்தான் சொந்தமானது என்பதற்கான சரியான ஆதாரங்களை முஸ்லிம்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில அந்த இடம், அந்த கர்ப்பகிரகம் சுற்றியுள்ள இடம் எல்லாத்தையுமே வந்து இந்துக்களுக்கு கொடுத்து தீர்ப்பு வந்து வந்தது. அப்படி தீர்ப்பு வந்தபோது அவங்க சொன்னாங்க, let us douse the fire, திரும்ப திரும்ப இது வந்து ஒரு பிரச்சனையாக வேண்டாம், இவங்களுக்கு வந்து முஸ்லிம்களுக்கு வந்து 5 ஏக்கர் நிலம் நீங்க கொடுத்துருங்க, இங்க இருந்து தள்ளி தூரத்துல வந்து அவங்க வந்து மாஸ்க் கட்டிக்கிட்டோம் அப்படின்னு நவம்பர் 2019 இந்த தீர்ப்பு வந்தது, நவம்பர் 9ஆம் தேதி. இதுக்கப்புறம் ஆகஸ்ட் 3ஆம் தேதி 2020 ஆகஸ்ட் 3ஆம் தேதி அப்போது அயோத்தியாவில் கலெக்டரா இருந்த அனுஜ்குமார் ரஜா அப்படிங்கிறவர் வந்து 5 ஏக்கர் நிலத்தை தனிப்பூர் அப்படிங்கிற கிராமத்துல இவங்களுக்கு கொடுத்தார், முஸ்லிம்களுக்கு கொடுத்தார். அந்த முஸ்லிம்களுக்கு வந்து சனி சென்ட்ரல் வக்ஃப் போர்டு அப்படின்னு ஒரு வக்ஃப் போர்டு ஒன்று இருக்கு. அந்த வக்ஃப் போர்டுக்கு வந்து அவர் கொடுத்தார். கொடுத்ததுக்கப்புறம் இவங்க அதுக்கு பிளான் இதெல்லாம் பண்றதுக்கு டைம் எடுக்கும், ஆர்கிடெக்டை கொடுக்கணும், அந்த டைம் எல்லாம் எடுத்துட்டு ஜூன் 23, 2021 அங்கே வந்து அவங்க வந்து பிளான் அப்ரூவலுக்காக அயோத்தியா டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி கிட்ட இந்த வக்ஃப் போர்டு வந்து தங்களுடைய பிளான் வந்து சப்மிட் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இவங்களுக்கு எந்த தகவலும் இல்லை. அப்போது ஆர்டிஐல வந்து ஒருத்தர் வந்து கேட்டார், ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் வந்து கேட்டார், எதனால நீங்கள் வந்து இது மாதிரி இது இன்னைக்கு உள்ள ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ அவர் பேர் ஓம் பிரகாஷ் சிங். இவர் இது கேட்டது வந்து 2025 செப்டம்பர் 16, இந்த வருஷம் இந்த மாதம் 16ஆம் தேதி கேட்டார். அப்போ அயோத்தியா டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி சொன்னாங்க, ஆமா இவங்க வந்து 4 லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க, அப்ளிகேஷன் அண்ட் ஸ்க்ரூட்டினி ஃபீஸ் அப்படின்னு சொல்லி 4 லட்ச ரூபா இந்த வக்ஃப் போர்டு கொடுத்துட்டாங்க. ஆனா நாங்க வந்து என்ஓசி, தடையில்லா சான்றிதழ், நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் யார் யார்ட்டெல்லாம் கேட்டோம்? PWD, pollution control, civil aviation, irrigation, revenue department, இதை தவிர முனிசிபல் கார்பரேஷன், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ், இவங்க எல்லாத்தையும் கேட்டாங்க. இது ஏன் இத்தனை பேர்கிட்ட கேட்கணும் அப்படின்னா, இந்த ஃபயர் சர்வீஸு வந்து முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து இவ்வளோ ஒரு 5 ஏக்கர்ல ரொம்ப பெரிய கட்டடம் தான் கட்ட போகிறாங்க. அப்போ அவ்வளோ பெரிய கட்டடம் கட்டும்போது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் வந்துச்சுன்னா மாஸ்க்ல இருந்து வெளியில வர்றதுக்கு உங்களுக்கு வந்து வசதிகள்லாம் நீங்க பண்ணியிருக்கலாம். ஆனா ரோடு வந்து வைடா இருக்கணும், 12 மீட்டர் இருக்கணும் ரோடு, ஏறக்குறைய 40 அடி இருக்கணும் ரோடு வந்து, இல்லைன்னா கொடுக்க முடியாது. 40 அடிங்கிறது மினிமம். இந்த மாதிரி இடத்துக்கு என்னுடைய அபிப்பிராயப்படி 60 அடி அல்லது 80 அடி ரோடு கொடுக்கறது ரொம்ப உசிதம். ஆனா 40 அடியாவது இருக்கணும். ஆனா உங்களுக்கு உள்ள ரோடு வந்து 20 அடி தான் இருக்கு, 6 மீட்டர் தான் இருக்கு. அதனால நாங்க வந்து இது கொடுக்க முடியாது, இதுக்கு என்ஓசி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க கேட்கலாம், சிவில் ஏவியேஷன்ல இருந்து ஏன் என்ஓசி கேட்கறாங்க? ஏன்னா ஏதாவது ஒரு ஏர்போர்ட் இருக்கு, அந்த ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல கட்டடம் வருதுன்னா ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேல அந்த கட்டடம் கட்டக்கூடாது. ஏன்னா விமானங்கள் தரையிறங்கும் பொழுது உயரம் ஜாஸ்தியா இருந்தால் ஆபத்து நடக்கிறது, விபத்து நடக்கிறதுக்கு சம்பவம் இருக்கு. அதனால அடுத்து பிடபிள்யூடி, அந்த பொல்யூஷன், இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து ரொம்ப முக்கியமான போர்டு. இவங்க முனிசிபல் கார்பரேஷன், இவங்க எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து அங்கே உள்ள எல்லா சுச்சுவேஷனையும் கன்சிடர் பண்ணி அவர் வந்து வேற பல விஷயங்களை கன்சிடர் பண்ண வேண்டியிருக்கும். உதாரணமா பக்கத்துல வந்து வேற ஏதாவது ரிலீஜியஸ் ஆர்கனைசேஷன் கட்டடம் இருக்கா, அதனால ஏதாவது சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வந்து பாசிபிலிட்டி இருக்கா, இது எல்லாத்தையும் அவர் பார்க்கணும். பார்த்துட்டு அவர் வந்து கடைசியில் வந்து என்ஓசி கொடுக்கணும். இப்போ ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, வேற யாரும் என்னும் சொல்லலை. சரி, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து அங்கே டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து இந்த நிலத்தை கொடுத்துருக்கிறாரு, இந்த நிலம் கொடுத்தது சரி கிடையாது, இது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி கொடுக்குறாங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி 5 ஏக்கர் கொடுத்ததோடு உங்க பொறுப்பு தீரல. அந்த 5 ஏக்கர்ல மாஸ்க் கட்ட போறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். நிச்சயமா டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு தெரியும், மாஸ்க் கட்டுறதுன்னா அங்க பக்கத்தில் உள்ள ரோடு 40 அடியாவது இருக்கணும், அது அவங்களுக்கு தெரியும். ஆனா அந்த 40 அடியாவது இருந்ததா? இல்ல, ரோடு வந்து 20 அடி தான் இருக்கு. அப்ப அந்த இடத்துல கொடுக்குறதுன்னா ஒண்ணு ரோடை வந்து அகலப்படுத்திருக்கணும், இல்லைன்னா அகலமான ரோடுக்கு பக்கத்துல கொடுத்துருக்கணும். இது இவங்க கொடுக்கல. அடுத்து வந்து மற்றவங்களாம் பிடபிள்யூடி, இரிகேஷன் இவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அந்த இடத்துல வந்து இப்போ எலக்ட்ரிசிட்டி போர்டுல இருந்து கேட்பாங்க. ஏன் கேட்பாங்க? அந்த 5 ஏக்கருக்குள்ள இடையில வந்து ஏதாவது எலக்ட்ரிக் போல் அலைன்மெண்ட் வருதா, வந்தா சரி கட்டடம் கட்டுறதுக்கு இடைஞ்சல் வந்துடும் இல்லையா, அதனால அவங்ககிட்ட கேட்பாங்க. அதே மாதிரி பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் கேட்பாங்க, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு நான் சொன்னேன், ஹெல்த்ல வந்து பிஹெச்சின்னு ஒன்று உண்டு, பப்ளிக் ஹெல்த் இன்ஜினியரிங்னு, அதுல இருந்து கேட்பாங்க. இது மாதிரி இவங்க எல்லாத்தையும் கேட்கும்போது அந்த இடத்துல இவங்களுக்கெல்லாம் அப்ஜெக்ஷன் இருக்கிறதுக்கான பெரிய காரணங்கள் எதுவும் இல்லை. அப்ப இது வரைக்கும் ஏன் அவங்க சும்மா இருக்காங்க? ஏன்னா அப்ளிகேஷன் வந்து இவங்க என்ன கொடுத்தாங்க? நான் ஏற்கனவே சொன்னேன், 2021 ஜூன் 23ஆம் தேதி அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. 4 வருஷம் ஆச்சு. இந்த 4 வருஷத்துல இவங்க எதுவுமே செய்யாம இருக்காங்கன்னா, இது வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கணுங்கிறதுக்காக டு டவுஸ் அ ஃபயர், முஸ்லிம்களும் இந்துக்களும் தனித்தனியா தூரத்துல வந்து உங்களுடைய வழிபாட்டு தலங்களை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லிச்சுன்னா, அப்ப அப்படிப்பட்ட வழிபாட்டு தலம் அமைக்கிறதுக்கு வக்ஃப் போர்டுக்கு வந்து ராம் ஜென்மபூமிக்கு எந்த உரிமை இருக்கோ அந்த உரிமை வக்ஃப் போர்டுக்கு உண்டு. அப்போ அதுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கடமை மாநில அரசுக்கு உண்டு.
ஆனா அவங்க எதுவுமே செய்யாம இருக்காங்க. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, இப்படி இவங்க இதே மாதிரி வந்து வேண்டிய வசதிகள் செய்யாம இருந்துகிட்டே இருந்தாங்கன்னா மாஸ்க் கட்டவே முடியாது. மறுபடியும் ஒரு அதிருப்தி தானே வரும். எதுக்கு இது? உடனடியாக இதை செய்யறதுங்கிறது வந்து உத்தமமாக இருக்கும். அது உத்தமமாக இருக்க மட்டும் இல்லை, சிறந்ததாக இருக்க மட்டும் இல்லை, அதுதான் நேர்மையானதாக இருக்கும். அதனால உத்தரப்பிரதேச அரசு இதில் விழித்துக் கொள்வார்கள் என்று நம்புவோம். நாணயமாக, நேர்மையாக இந்த மாநிலம், இந்த மாநிலத்தில் வாழும் அனைவருக்கும் சொந்தமானது என்ற உணர்வோடு செயல்பட வேண்டும் என்று உத்தரப்பிரதேச அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.